நித்யானந்தேஸ்வரசமாரம்பாம் நித்யானந்தேஸ்வரி மத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கல்பதரு தியான சத்சங்கத்தின் தொடர்பாக பக்தி எனும் உணர்வு ஓட்டம் பற்றி, பக்தி எனும் உணர்வு ஓட்டமே உயிர் ஓட்டமாய் வாழ்ந்த மணிவாசகப் பெருமானின் வாழ்வையும் வாக்கையும் பற்றியும் கடந்த சத்சங்கத்தில் அறிமுகம் செய்து கொண்டிருந்தேன். பக்தி எனும் கருத்தை, அதன் சத்தியத்தை, அதன் ஆழத்தை தெளிவாக மனித இனம் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்தனை, செயல், உணர்ச்சி, உணர்வு, உயிர். ஆழ்ந்து கேளுங்கள். சிந்தனை, செயல், உணர்ச்சி, உயிர். உங்கள் வாழ்வின் இந்த நான்கு முக்கியமான பரிமாணங்களில் சிந்தனை ஓட்டத்தில் நீங்கள் முழுமையோடு, முழுமைத்தன்மையோடு, ஆம், உங்களுக்குள் நீங்களே நிம்மதியோடு இருப்பதற்கு அமைதி என்று பெயர். செயலில் முழுமைத்தன்மையோடு உங்களுக்குள் நீங்களே நிம்மதியாக இருப்பது வெற்றி என்று பெயர். ஆழ்ந்து கேளுங்கள். சிந்தனையில் முழுமை அமைதி, செயலில் முழுமை வெற்றி, உணர்வில் முழுமை ஆனந்தம்.
உணர்ச்சியில் முழுமை மகிழ்ச்சி, உணர்ச்சியில் முழுமை மகிழ்ச்சி, உணர்வில் முழுமை ஆனந்தம், உயிரில் முழுமை பக்தி. ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமென்றால் மூன்று செயலை செய்தால் போதுமானது. அவனுடைய உயர்ந்த ரசனையை அழிப்பது. அவனை ஒரு நடுத்தரமான மிடில் கிளாஸ் மென்டாலிட்டிக்கு கொண்டு வந்துட்டு உயர்ந்த ரசனைகளை அழித்து விடுவது. ரெண்டாவது, மதுமயக்கத்திலும் மாதுமயக்கத்திலும் அதை தாண்டியவன் சிந்திக்காதவாறு மனமயக்கத்திற்குள் வைத்து விடுவது. ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமானால் அவனுடைய உயர்ந்த முதிர்வடைந்த இன்பங்களை வாழ்விலிருந்து எடுத்து விடுதல். முதிர்வடைந்த இன்பங்கள்னா என்னன்னு ஆழ்ந்து கேளுங்க. எந்த இன்பம், எந்த சுகம் குறைவான தேவைகளாலேயே நிறைவாக உங்களுக்குள் பொங்குகிறதோ, நீண்ட காலம் உங்களுக்குள் இருக்கின்றதோ, அதற்கு முதிர்ந்த சுகம் என்று பெயர். பல்வேறு உணவுகள் சமைத்து உண்டால் மட்டுமே வருகிற சுகம் நாக்கு சுகம். ஆனால் தன்னை மறந்து இசையை கேட்பதனால் வருகின்ற சுகம் கேட்டல் சுகம். கேட்டல் சுகம் நாக்கின் சுகத்தை விட முதிர்வுடையது. எது குறைந்த வெளி உலகத்து பொருட்களாலேயே உருவாகி நிறைந்த காலம் உங்களுக்குள் இருந்து நிறைவை தருகிறதோ அது முதிர்வடைந்த சுகம். சில பேருக்கு உணவோ இசையோ கூட தேவையில்லை. இறைவன் நாமத்தை மனதால் சிந்தித்தே சுகத்திலிருந்து விடுவார்கள். அது அதைவிட முதிர்ந்த சுகம், மெச்சூர்டு டேஸ்ட்.
ஒரு இனத்திற்கு அவங்களுடைய மெச்சூர்டு டேஸ்டை மட்டும் அழிச்சிட்டோம்னா அந்த இனத்தோட ஐடென்டிட்டி அழிச்சிடலாம். நம்முடைய உயர்ந்த முதிர்ச்சி பெற்ற உணர்ச்சியின் முதிர்ச்சி சுகமான சைவம் நம்மிடமிருந்து பலாத்காரமாக பற்றி பறிக்கப்பட்டது. முதிர்ந்த சுகத்தை ருசித்த ஒரு மனிதனை கட்டுப்படுத்த இயலாது. முதிர்ந்த சுவையை உடைய மனிதன் சுதந்திரமானவனாக இருப்பான். வாழ்வின் மிக உயர்ந்த முதிர்ந்த சுவை பக்தி. உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சுக்க வேண்டிய மிகப்பெரிய life insurance, old age insurance, பக்தியால் பழுத்த உருகும் இதயத்தை வளர்த்துக் கொள்வது. இதை வளர்த்தீர்களானால் போதும், முதுமை கொடுமையாய் இருக்காது. அதை வளர்க்காமல் எத்துணை சேர்த்து வைத்தாலும் இதையெல்லாம் ரசிக்கவும் ருசிக்கவும் உடலால் இயலாத போதும் சேர்த்ததையெல்லாம் ரசிக்கவும் ருசிக்கவும் இயலாத காலம் முதுமை. அதற்கு உடம்பே இல்லாத காலம் மறுமை. இளமை இருக்கும் பொழுதே நம் உடல், மனம், உணர்வு, உணர்ச்சி இது எல்லாம் நம் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுதே உயிரே ருசிக்கும் உயர்ந்த ரசனையை நல்லா புரிஞ்சுக்குங்க. உடல் ருசிக்கும் ரசனை காமம், மனம் ருசிக்கும் ரசனை தர்க்கம், உணர்ச்சி ருசிக்கும் ரசனை காதல், உணர்வு ருசிக்கும் ரசனை ஆனந்தம், உயிர் ருசிக்கும் ரசனை பக்தி. உயிரே ருசிக்கும் ரசனை.
பக்தி. உடம்பு எதையாவது ருசிச்சா அது காமம். எண்ண ஓட்டம் எதையாவது ருசிச்சா அது லாஜிக், தர்க்கம். உணர்ச்சி ஓட்டம் எதையாவது ருசிச்சா அது காதல். உணர்வு ஓட்டம் எதையாவது ருசிச்சா அது ஆனந்தம். உயிர் ஓட்டம் எதையாவது ருசித்தால் அது பக்தி. உயிர் ஓட்டம் ருசிக்கின்ற ரசனை நடுத்தர மனிதனுக்கு சாத்தியமில்லாதது. நடுத்தர மனிதன் என்று நான் சொல்லும் பொழுது உங்கள் வருமானம் சார்ந்து உங்களை நான் வகுக்கவில்லை, உங்கள் உயிர்மானம் சார்ந்து உங்களை வகுக்கின்றேன். எதை நீங்கள் ரசிக்கிறீர்களோ அதைத்தான் தேடுவீர்கள். எதை நீங்கள் ருசிக்கிறீர்களோ அதைத்தான் நாடுவீர்கள். எதை நீங்கள் புசிக்கிறீர்களோ அதைத்தான் நீங்கள் பசிப்பீர்கள். எதை புசிப்பீர்களோ அதையே பசிப்பீர்கள். எதை ருசிப்பீர்களோ அதைத்தான் நாடுவீர்கள். எதை ரசிப்பீர்களோ அதைத்தான் தேடுவீர்கள். உங்கள் ரசனை உயர்ந்ததாக இருக்குமானால், உங்கள் ரசனை முதிர்ந்ததாக இருக்குமானால், வாழ்வின் இவ்வுலகில் ஓர் உயிர் அனுபவிக்கக்கூடிய முதிர்ந்த ரசனை பக்தி. சாதாரண மனிதனுக்கு இருக்கும் உடல் ரசனையை கூட முதிர வைத்து உயிர் ரசனையான பக்தியாக மாற்றுவதற்கே நம் முன்னோர்கள் சைவம் வகுத்தார்கள். சைவத்தின் வாழ்க்கை முறை பார்த்தீர்களானால் ஒவ்வொரு ரசனையுமே முதிர வைத்து முதிர வைத்து அதன் குறைத்தன்மைகளை உதிர வைத்து உயிர் ரசனையான பக்தியாக மாற்றும். நம்முடைய இசை, நம்முடைய நாட்டியம், நம்முடைய உடை உடுத்தும் முறை, நம்முடைய நகை அணியும் முறை, நம்முடைய உணவு முறை, நம்முடைய சிந்தனை முறை, நம்முடைய பேச்சு வழக்கு, நம்முடைய உறவு வழக்கு, இது எல்லாமே நாள்பட நாள்பட முதுமை வர வர முதிர்ச்சியையும் முதுமை வர வர, வாழ்வில் முதுமை வர வர தன் ரசனை ஆழ்வில் முதிர்ச்சியை தரும் வாழ்க்கை முறை சைவம். சினிமாவும் தொலைக்காட்சியும் பொதுமக்களின் மன அமைப்பை நிர்ணயிக்கும் ஊடகங்களும் எழுத்தூடகங்கள், மின்னணு ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், பொழுதுபோக்கு ஊடகங்கள், இவை எல்லாவற்றிற்குள்ளும் அடித்த பெரும் கரும்புயல், விஷப்புயல் நம் ரசனையையும் ரசிப்பையும் உடலில் இருந்து எண்ணத்திற்கு, எண்ணத்திலிருந்து உணர்ச்சிக்கு, உணர்ச்சியிலிருந்து உணர்விற்கு, உணர்வில் இருந்து உயிருக்கு என்று படிப்படியாய் மேம்படுத்தாது உடலிலேயே கட்டி வைத்து அதை தாண்டி வேறொன்று இல்லை என்று நமக்கு மூடத்தனமான பாடத்தை சொல்லி வாழ்வில் பெரும் வெறுமையை தந்து உடலை தாண்டி ஒரு ரசனை இல்லைன்னு சொன்னோம்னா 40 வயசுக்கெல்லாம் வாழ்க்கை போர் அடிச்சிரும். எத்தனை தரம் கணவனை மாத்தி, மனைவியை மாத்தி, துணையை மாத்தி, இணைய மாத்தி எத்தனை தரம் தேடிட்டு இருக்க முடியும்? உடலை தாண்டி ஒன்று இல்லை என்று ஒரு மூட நம்பிக்கை உங்களுக்குள் விதைக்கப்பட்டு விட்டால் 40 வயதிற்குள் வாழ்க்கை நாய்படாத பாடுதான். அதற்கு மேல் வாழ்க்கையில் ஒன்றுமில்லை. வெறுமையும் இளமையிலேயே வெறுமையால் வந்த முதுமை, இளமையிலேயே வெறுமையால் வந்த முதுமை நாத்திக வாழ்க்கை முறை. முதிர்ச்சியால் வரும் இளமை பக்தி வாழ்க்கை முறை. முதுமையிலும் முதிர்ச்சியால் வரும் இளமை. அண்ணாமலையான் புண்ணியத்தால் என் வாழ்க்கையில் சில பேரையாவது நான் நேரடியாக அதுபோல் கண்டு இது சாத்தியம் என்று உணர்வதற்கு என் வாழ்வில் வாய்ப்பு கிடைத்தது. திருவண்ணாமலையில் ஒரு பெரிய முதிர்ந்த சைவத்தையே வாழ்க்கை முறையாக கொண்ட பாண்டுரங்கனார்னு ஒருவர் அருணாச்சல புராணத்தை உரைநடை தமிழில் எழுதி பதிப்பித்து பல்வேறு சைவ திருமுறை பணியாற்றி நான் பிறந்து வளர்ந்த குடும்பத்தின் முதியவர். முதுமை என்பதையெல்லாம் தாண்டியவர். ஆனால் முதுமையில் முதிர்ச்சி வந்ததனால் தளர்ச்சி வராத ஒரு இளமை. இளமையிலே வாழ்வில் வெறுமையைக் கண்டால் வருவது முதுமை. முதுமையிலும் முதிர்ச்சியைக் கண்டால் வருவது இளமை. முதுமையிலும் கூட முதிர்ச்சி வந்ததனால் அவருக்குள் ஒரு மிகப்பெரிய இளமையின் வேகத்தை பார்த்திருக்கிறேன். என்பதையும் தாண்டியவர் தவறாமல் தினந்தோறும் 3 கிலோமீட்டர் நடந்து அண்ணாமலையார் ஆலயத்திற்கு வந்து சைவம் சார்ந்த ஸ்தோத்திரங்களையும் சூத்திரங்களையும் சாத்திரங்களையும் தேடி வருபவர்களோடு பகிர்ந்து கொண்டு கடைசி நாள் வரை அடாது மழை பெய்தாலும் விடாது தன் கடனை செய்து, சில நேரத்தில் கேட்பதற்கு யாரும் வரவில்லை என்றாலும் இருந்த இடத்தில் அமர்ந்து உரை சொல்லாது பாடல்களை மட்டுமாவது பரமனை நோக்கி பாடிவிட்டு செல்வார். கேட்கறதுக்கு யாருமே வரலனாலும் உரை சொல்லாமல் பாடலையாவது பாடிவிட்டு செல்வார். தன் கடன் பணி செய்து கிடப்பதே. சில பேருக்கு தன் பணி கடன் செய்து கிடப்பதே, இவருக்கு தன் கடன் பணி செய்து கிடப்பதே. இது போன்ற சில முதியவர்களை பார்த்ததனால்தான் சைவம் எவ்வளவு மிக உயர்ந்த வாழ்க்கை முறை. அவர் வாழ்க்கையில டயர்ட்னஸையும் போரிடத்தையும் நான் பார்த்ததே இல்லை.
அவர் காலடியில் அமர்ந்து சைவம் கேட்கும் புண்ணியம் வாய்த்ததனர்க்கு. என்பதை தாண்டியும் இறைவனை பற்றிய சாத்திரங்களையும் ஸ்தோத்திரங்களையும் சிந்திக்கவும் சொல்லவும் இருந்த ஆர்வம் உயர்ந்த ரசனையை உங்களுக்குள் வளர்த்து விட்டீர்களானால் ஆயுள் பாதுகாப்பு, முதுமை பாதுகாப்பு, ஆயுள் முடிந்தபின் பாதுகாப்பு அனைத்தையும் நீங்கள் செய்து விட்டீர்கள். ஒரு மனிதனுக்கு மிக பெரும் துணை முதுமையில் வாழ்க்கையை வாழ்ந்திட மிக பெரும் துணை தனக்குள் உயர்ந்த ரசனைகளை உயிர்ப்பித்துக் கொள்வது. அதாவது ஒரு காலத்தில் உடல் இயங்காது, உடலால் நீங்கள் ரசிக்கப் போகும் விஷயங்களை ருசிக்கவோ ரசிக்கவோ முடியாது, உங்கள் வாழ்க்கையை கழிக்க வேண்டியிருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த காலகட்டத்தில் உயர்ந்த ரசனையான பக்தி உணர்ச்சி உங்களுக்குள் உயிர் பெற்றிருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் மலர்ச்சியை காண முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீண்ட ஆயுள் எல்லா நேரத்திலும் வரம் அல்ல. உணர்ச்சியின் முதிர்ச்சியை மலர வைத்து விட்டால் மட்டும்தான் நீண்ட ஆயுள் வரம். இல்லையேல் உடல் இயங்காது, உடல் ருசிக்க முடியாத ரசிக்க முடியாத காலகட்டத்தில் நீண்ட ஆயுள் சாபம். உடலால் ருசிக்கவும் ரசிக்கவும் தேவையில்லாத உயிராலேயே ரசிக்கக்கூடிய பக்தி உங்களுக்குள் உயிர்ப்பித்து விட்டால் நீண்ட ஆயுள் வரம், முதுமை வரம், நீண்ட ஆயுள் வரம். உடலையும் உடலால் ரசிக்கக்கூடிய ருசிக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி முதிர்ந்த ரசனைகள் உங்களுக்குள் உயிர்த்தெழாவிட்டால், உயிர்ப்படையாவிட்டால் முதுமை கொடுமை. உயர்ந்த ரசனையின் உயிர்ப்பு.
வாழும் பொழுதே வளமையான ரசனையை உயிர்க்க வைத்தல், அதுதான் பக்தி. பக்தி எனும் வார்த்தைக்கு மணிவாசகப் பெருமானின் மணி வாசகங்களான திருவாசகம் புரியாதோர்க்கு பொருள் சொல்வது சாத்தியமே இல்லை. பக்தியை 10 திசையிலிருந்தும் எல்லா பரிமாணங்களிலும் ரசித்து ருசித்து புசித்து உணர்வு பொங்க உரைத்தது மணிவாசகப் பெருமானுக்கு சமமாக வேறொருவரும் இல்லை. திருவாசகத்திற்கு சமமாக வேறொரு நூலும் இல்லை. சிவனோடு ஒப்ப தெய்வம் இல்லை, அஞ்செழுத்தோடு ஒப்ப மந்திரம் இல்லை, மணிவாசகனோடு ஒப்ப பக்தன் இல்லை, திருவாசகத்திற்கு ஒப்ப பக்தி சூத்திரம் இல்லை. நினைத்ததையெல்லாம் நிஜமாக்க முடியாது என்பவன் நாத்திகன். நினைத்ததை நிஜமாக்க முடியும் என்பவன் ஆத்திகன். நினைத்ததை நிஜமாக்க முடியும் என்று தெரிந்து அந்த விஞ்ஞானத்தை கடைபிடிக்கத் துவங்குபவன் யோகி. நினைத்ததையெல்லாம் நிஜமாக்குபவன் ஞானி. நினைப்பை நிஜத்திலேயே நிறுத்தி வைப்பவன் பக்தன். நிஜம் தாண்டி இவன் நினைப்பே செல்வதில்லை. இவன் நினைப்பு செல்லும் இடமெல்லாம் நிஜம் தானாகவே தன்னை சூழ்ந்து கொள்கின்றது. ஆழ்ந்து கேளுங்கள். ஒரு நாள் யோக நித்திரையிலே படுத்திருந்த பரந்தாமன் பளீரென்று ஆதிசேஷனை விட்டு அலண்டு ஓடத் துவங்கினான். பாத சேவை செய்து கொண்டிருந்த பார்க்கடல் மகள் அன்னை லக்குமியோ அலண்டு போய், ஐயனே, தாங்களே தடுமாறி ஓடுகின்ற அளவுக்கு அவசியம் என்ன? உங்களை ஓட வைக்கின்ற அளவிற்கு யார் பலசாலி? நீங்களே அலறி அடித்து பின்னங்கால் பிடரியில் பட ஓடுகின்ற அளவிற்கு எந்த அரசன் எந்த அரக்கன் இங்கு வந்துவிட்டான்? இது என்ன என்று கேட்க, நாரணனோ அரக்கனும் இல்லை, அசுரனும் இல்லை. அம்மா, பிஞ்சு குழந்தை பக்தன் பிரகலாதன் தன் பிஞ்சு கரத்தை தூக்கி தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று அவன் தந்தையோடு வாது செய்து கொண்டிருக்கும் பொழுது எந்த தூணை நோக்கி அந்த பிஞ்சு விரல் அசைகின்றதோ அதற்குள் நான் நுழைந்தாக வேண்டும், அதனால் வேகமாக ஓடுகின்றேன் என்று சொன்னான். பிஞ்சு விரல் எந்த தூணை காட்டும் என்று எனக்கு தெரியாது. பிஞ்சு விரல் காட்டும் தூணுக்குள் நான் உடனே நுழைந்தாக வேண்டும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நிஜத்தை தாண்டி நகராத நினைப்பு பக்தி. நினைப்பு நகரும் இடமெல்லாம் தன்னைத்தானே சூழ்ந்து கொள்ளும் உணர்வு பக்தி.